வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது அறிவை தீட்டு சேனல். இந்த சேனலில் TET, TNPSC, TRB, UGTRB இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தேவையான டீப் அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் நான் பிடிஎஃபாக நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதாவது 6th to 10th science and 6th to 10th social science இதெல்லாம் நான் வந்து பிடிஎஃபாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் இருக்குது, Whatsapp link இருக்குது, வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? மேக்ஸுக்கு லாட் ஆஃப் மேத்ஸ் அப்படின்ற சேனல் வந்து என்னோடது தான். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய மேக்ஸ் இம்பார்ட்டன்ஸ்லாம் இருக்குது, ஷார்ட்கட்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அறிஞர்களின் சிறப்பு பெயர்கள், இயற்பெயர்கள் அப்படின்னு பார்க்கோம். இயற்பெயரும் சிறப்பு பெயரும் பற்றி அறிஞர்களோடது ஒவ்வொன்றா. அறிஞர்கள்னா என்னென்னா நூலாசிரியர், தமிழில் வர நூலாசிரியர், தமிழ் சப்ஜெக்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அறிஞர்களின் சிறப்பு பெயர்கள் மற்றும் இயற்பெயர்கள், இது 6th 10th வரைக்கும் இருக்க டெக்ஸ்ட் புக்கில் இருக்க பெயர்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் 2 மார்க் கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ரெண்டாவது, திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்று குறிப்பிடப்படுபவர் முடியரசன் என்கிற துரைராசு. முடியரசன்னாலும் திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னாலும் துரைராசுனாலும் ஒன்று தான். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் இவர்னா வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா வே ராமலிங்கனார். ராமலிங்க அடிகள் வேற, ராமலிங்கனார் வேற, ரெண்டுக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணி படிங்க. 4, பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. இதுக்கு முன்னாடி நான் நூல் மற்றும் நூலாசிரியர்கள், ஒவ்வொரு நூலாசிரியரும் எழுதிய நூல்களோட தொகுப்பை வந்து நான் போட்டிருக்கேன். அதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக அது 3 கொஸ்டின் வரும். அது பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, fifth question, Suratha. சுரதான்றது என்னன்னா சுப்புரத்தின தாசன் அப்படின்றத சுருக்கம் தான் சுரதா அப்படின்றது. இவர் வந்து சுரதா அப்படின்னாலும் சுப்புரத்தின தாசன் அப்படின்னாலும் உவமை கவிஞர் அப்படின்னாலும் ராஜகோபாலன் தான். 6, சொல்லின் செல்வர் ராபி சேது. சேது பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதியை குறிப்பிடக்கூடாதுன்றதுக்காக ராபி சேதுன்னு இப்போ மாற்றிருக்காங்க. 7th, சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், எட்டயபுர ஏந்தல், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, கிருஷ்ணா, பாட்டுக்கொரு புலவன், இந்த மாதிரி பல பெயர்களை கொண்டு அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். 8, செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார். 9, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் கவிஞரேறு பாவலர் மணி. இந்த 3 பெயரைக்குரியவை யாருன்னா அரங்கசாமி என்ற எத்திராசலு. இந்த 5 இது கம்பேர் பண்ணி படிக்கணும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி, அரங்கசாமி என்ற எத்திராசலு, இது மூணுமே ஒரே தான் குறிக்கும். 10 கவிமணி தேசிக விநாயகனார். 11 சுஜாதா ரங்கராஜன். 12 திருவிகா தமிழ் தென்றல். இவர் திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனாரை தான் நம்ம திருவிகா அப்படின்னு சொல்கிறோம். இவருக்குரிய சிறப்பு பெயர்னா தமிழ் தென்றல். 13 நம்பியாரூரர் தம்பிரான் தோழர் சுந்தரர். 14 பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் ஜெயங்கொண்டார். 16 மீரா அப்படின்னா மீ ராஜேந்திரன் அப்படின்னு அர்த்தம். 16 தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை வந்து அயோத்திதாசர். 17 சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். இது ரெண்டுமே சோ விருத்தாச்சலம். இந்த சிறுகதை மன்னன்ற பட்டம் வந்து சோ விருத்தாச்சலத்துக்கும் பொருந்தும், ஜெயகாந்தனுக்கும் பொருந்தும். ரெண்டுமே உரியதாக இருக்காங்க. கொஞ்சம் ரெண்டுமே ஒரே தான். சிறுகதை மன்னன்றது டெக்ஸ்ட் புக்கில் சோ விருத்தாச்சலத்துக்கும் சிறுகதை மன்னன் சொல்லியிருக்காங்க, ஜெயகாந்தனுக்கும் சிறுகதை மன்னன் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆப்ஷனை பொறுத்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். 18 இறையரசன் சே சேசுராசா. இறையரசன்ற சிறப்பு பெயர் யாருக்கு இருக்குன்னா சே சேசுராசா. 19 சட்ட வரைவு குழு தந்தை டாக்டர் அம்பேத்கர். 20 கோமகள் ராஜலட்சுமி. 21 தாராபாரதி கவி பாரதி ராதாகிருஷ்ணன். 22 பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா சேக்கிழார். 23 கந்தர்வன் நாகலிங்கம். இது பூரா சிறப்பு பெயர்கள் மற்றும் இயற்பெயர்கள். இங்கிட்டு தான் இயற்பெயர்கள் இருக்கு. 24 தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் இளங்கோவடிகள். 25 நாயனார் முதற் பாவலர் தெய்வ புலவர் நான்முகனார் மாதானுபங்கி சென்னா போதார் பெருநாவலர். இது பூரா திருவள்ளுவர். இந்த தர்ம தேவர் இல்லை, நாயனார்ல இருந்தா இருக்கு. 26 இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை டாக்டர் விக்ரம் சாராபாய். 27 இந்திய ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam. 28 இளைய கலாம் மயில்சாமி அண்ணாதுரை. 29 பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம். 30 பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள். 31 பகுத்தறிவு பகலவன் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் சுயமரியாதை சுடர் பெண்ணின போர் முரசு வைக்கம் வீரர் ஈரோட்டு சிங்கம் புத்துலக தொலைநோக்காளர். இவர் எல்லாருமே பெரியார் தான். 32 புதுக்கவிதையின் தந்தை பிஷு ரேவதி. இந்த பட்டப்பெயர்கள் யாருன்னா ந பிச்சமூர்த்தி. 33 கல்யாண்ஜி அப்படின்னாலும் வண்ணதாசன் அப்படின்னாலும் கல்யாண சுந்தரம் தான். 33 சந்த கவிமணி தமிழழகனார் சண்முக சுந்தரம். 34 எழில் முதல்வன் மா ராமலிங்கம். 35 சீவல மாறன் முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன். இதெல்லாம் அதிவீரராம பாண்டியனுக்கு தான் உரியது. இது முக்கியமான கொஸ்டின். அதிவீரராம பாண்டியனை பற்றி முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இது வந்து சீவலமாறன் முத்துக்குளிக்கும் பாண்டியன், சாரி முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன் அப்படின்னா அதிவீரராம பாண்டியன். 36 கி ரா அப்படின்னா கி ராஜநாராயணன். 37 சதாவதானி அப்படின்றது கா ப செய்குதம்பி பாவலரை சதாவதானி அப்படின்னு சொல்கிறாங்க. 38 சிலம்பு செல்வர் யாருன்னா மாப்போ சிவஞானம். 39 கோப்பரகேசரி திருபுவன சக்கரவர்த்தி, இது ரெண்டு பேருக்குக்கு உரியவர் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். 40 கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கலாம். ஆனால் நான் எல்லாமே டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற சிறப்பு பெயர் மற்றும் இயற்பெயர் தான் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பொதுவாக இதில் இல்லை, டெக்ஸ்ட் புக்கில் இருக்க தான் கேட்பாங்கன்றதுக்காக அதில் இருக்க இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர் தான் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஓகேவா? 41 சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். 42 நாகூர் ரூமி முகமது ரஃபி. 43 இஸ்மத் சன்னியாசி அல்லது தூய துறவி வீரமா முனிவர். அதாவது இஸ்மத் சன்னியாசின்ற பொருள் வந்து தூய துறவி அப்படின்னு அர்த்தம். இது வந்து கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி வந்து வீரமாமுனிவரோட இயற்பெயர். இது வந்து சிறப்பு பெயர். 44 கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி. ஓகே, இப்போ சிறப்பு இயற்பெயர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டெஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டாச்சுன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 6th to 10th நூல்கள் மற்றும் நூலாசிரியர்களோட தொகுப்பு வந்து நான் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா, பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நான் பிடிஎஃபாக தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் இருக்குது. இது வீடியோவாக வேணுன்றவங்க டெஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் போட்டிருக்கேன். ஓகேவா? லாட் ஆஃப் மேத்ஸ் அப்படின்ற சேனலோட லிங்க் இருக்குது. அதில் மேத்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.